ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 186. சால நெடுநாள் என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவதாக வந்து புவி மீதே. சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவதாக வந்து புவி மீதே. ஜாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி. ஜாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி. பாலன் எனவே மொழிந்து ஆகு மொழி மாத தங்கள் பாரதன மீதனைந்து பொருள் தேடி. பாலன் எனவே மொழிந்து பாகு மொழி மாத தங்கள் பாரதன மீதனைந்து பொருள் தேடி. பார்மிசையிலே உழன்று பாழறைகாமல் ஒன்று பாதமல சேர அன்பு தருவாயே. பார்மிசையிலே உழன்று பாழறைகாமல் ஒன்று பாதமல சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாத திங்கள் ஆடரவு போன தந்த முருகோனே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாத திங்கள் ஆடரவு போன தந்த முருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் கோல மலர்வாவி எங்கும் மேவு புனம் வாழ்மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேச. கோல மலர்வாவி எங்கும் மேவு புனம் வாழ்மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேச. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பார்மிசையிலே உழன்று பாழரகிடாமல் ஒன்று பாதமல சேர அன்று தருவாயே. பார்மிசையிலே உழன்று பாழரகிடாமல் ஒன்று பாதமல சேர அன்று தருவாயே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
பாடல் எண் 186. சால நெடுநாள் என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். சால நெடுநாள் மிகவும் நீண்ட 300 நாட்கள் காற்றில்லாமல் வெளிச்சமில்லாமல் உதராக்னியிலே பொசுக்கப்படுவதால் சால நெடு என்கின்றார். மடந்தை காயம் அதிலே அலைந்து ஒரு பெண்ணின் கர்ப்பப்பையிலே கிடந்து அவஸ்தைப்பட்டு சாம் அளவதாக வந்து மரண அவஸ்தைப்பட்டு உயிர் பிறக்கும் பொழுதும் இறக்கும் பொழுதும் சொல்லொணாத துன்பம் அடைகிறது. புவி மீதே பூமியிலே சாதகமும் ஆன பின்பு ஜாதகமும் பிறப்பை அடைந்த பிறகு சீறி அழுதே கிடந்து பலமாக அழுது செயலற்று கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி தரைமிசை தவழ்ந்து குழந்தை விளையாட்டுக்கள் பல புரிந்து பாலன் எனவே மொழிந்து பாலகன் என்ற முறையிலே பேச்சுக்கள் பேசி பாகுமொழி மாதர் தங்கள் சர்க்கரை பாகு போன்று இனிமையாக சம்பாஷிக்கும் பெண்களுடைய பால தனமீது அணைந்து பொருள் தேடி பெரிய கொங்கைகளை தழுவி அவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டிய பணத்தை சம்பாதித்து பார்மிசையிலே உழன்று பூமியிலே அங்கும் இங்கும் அலைந்து பாழ்நரகு எய்தாமல் இறுதியிலே யமலோகம் போய்ச் சேராமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. தியானித்து அடைவதற்கு இலக்கான உமது திருவடி மலரிலே கலப்பதற்கு உரிய பக்தியை நல்க வேண்டும். ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாதர். ஆலகால விடத்தை அமுதம் போல் பருகிய ஆலம்தான் உகந்து அமுது செய்தானே தேவாரம். சடையிலே கங்கையை முடித்துள்ள தலைவரும் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே. பெருச்சந்திரன் ஆடுகின்ற சர்ப்பத்தையும் தரித்திருப்பவருமான சிவபெருமான் பெற்ற முருகமூர்த்தியே. மடு வாயில் நீர்நிலையில் ஆனை கஜேந்திரன் அன்று முன்னம் ஒரு நாள் முதலியால் பிடிக்கப்பட்டு மூலம் என ஓலம் என்ற ஆதி மூலமே நீயே சரணம் என்று கூப்பிடப்பட்ட ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. சிருஷ்டி தொழிலுக்கு ஆதிகாரணனான நாராயணமூர்த்தியின் மருகோனே. கோல மலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை. அழகிய மலர் தடாகங்கள் எங்கும் நிறைந்துள்ள தினைப்புனத்திலே வசித்த வள்ளி அம்மையின் கோவை அமுது ஊரல் உண்ட குமரேசா. கோவை பழம் போன்ற வாயின் அமுதூரலை பருகிய குமரேசனே, தேனென்று பாகென்று ஊமிக்குவனா மொழி உடையவர் வள்ளி அவருடைய பேச்சை மிகவும் ரசித்துக் கேட்டார் என்பது உட்குறிப்பாக அமைகிறது. கூடி வரும் சூரடங்க மாள. இரு உயிர் ஒரு உடலிலே சேர்ந்திருந்த சூரபத்மன் அடங்கி ஒடுங்க வடிவேல் எறிந்த கூறிய வேலை செலுத்திய கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. வல்லக்கோட்டையான கோடையம்பதியிலே ஆன்மாக்களை வாழ்விக்க வந்த பெருமாளே. இறுதியிலே யமலோகம் போய் சேராமல் தியானித்து அடைவதற்கு இலக்கான உமது திருமடி மலரிலே கலப்பதற்கு உரிய பக்தியை நல்க வேண்டும். கோவை நகர் வாழ வந்த பெருமாளே, கோவல் நகர் வாழ வந்த பெருமாளே என்று பாடபேதம் இருக்கிறது. கோடை நகர் என்பது திருச்செங்கோடு என்று சிலர் சொல்வர். அது அன்று என்பது அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப என்ற திருப்புகழிலே வருவதால் நாகமலை திருச்செங்கோடு வேறு என்பதாக கூறப்பட்டிருப்பதை காணப்படுகிறது. சாகசத்தீவின் அரசருக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் சூரன், பதுமன். பின்னர் தனித்தனியாக பிறந்தவர்கள் சிங்கன், தாரகன். அகத்தியரால் முருகனின் பெருமையையும் மயில் சேவலின் மாட்சிமையையும் அறியப்பெற்ற சூரன் பதுமன் பஞ்சாக்னியின் நடுவிலே நின்று 40,000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து வந்தார்கள். திருணபிந்து முனிவர் மூலம் அம்பிகையின் பெருமையையும் அவருடைய சிங்க வாகனத்தின் மேல்நிலையையும் உபதேசிக்கப்பட்ட சிங்கன் தான் சிங்க வாகன பதவி அடைய உமாதேவியை நோக்கி அரும் தவம் புரிந்தான்.
தாரகன் விருடயோகியின் நல் உபதேசத்தால் மகா சாஸ்தாவின் யானையாக விரும்பி தவம் செய்தான். ஒரு முறை கைலாயத்திற்கு சிவதரிசனம் செய்ய வந்த முருகப்பெருமான் திருமால், பிரமன், காளி, சாத்தனார் முதலியோரின் பரிவாரங்களாகிய மயில், சேவல், கருடன், அன்னம், சிங்கம், யானை பேசும் பொழுது கருடனும் அன்னமும் மயில் சேவலிடத்திலும் சிங்கம் யானையிடத்திலும் உங்கள் பதவியை பெற 4 அரசகுமாரர்கள் தவம் புரிகிறார்கள் என கோள் மூட்டினர். இதை கேட்ட அந்த நால்வரும் 4 ராஜகுமாரர்களின் தவத்தை கலைத்து சூரன் ஆகியோரை பூதங்களாகச் சபித்தார்கள். அந்த பூதங்கள் அசுரர்களை வதைத்ததற்கு தன் உத்தரவில்லாமலேயே அப்படி செய்வதற்காக பூதத் தலைவனான அண்டாவரணன் கோபித்து அவைகளை அசுரராக சபித்தான். ஒரு முறை கைலை மலையிலே மயிலிடமும் சேவலிடமும் கருடனை பற்றியும் அன்னத்தை பற்றியும் பகை மூட்ட மயிலும் சேவலும் சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் புகுந்து கருடனையும் அன்னத்தையும் வதைத்து விட்டன. பிரமனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் விண்ணப்பிக்க முருகவேள் நால்வரையும் மாயையின் வயிற்றிலே பிறந்து பிறகு நம்மால் ஆட்கொள்ளப் பெறுவீர் என ஆணையிட்டார். யுத்த முடிவில் நால்வரும் தாம் விரும்பிய மயில், சேவல், சிங்கம், யானை வடிவம் பெற்றார்கள். பழைய மயில் முதலியன காஞ்சியில் தவம் புரிந்து குகசாயுஜ்ஜியம் பெற்றன. சூரனும் பதுமனும் ஓர் உருவிலே மாயையின் வயிற்றில் பிறந்ததால் கூடி வரு சூரர் என்கின்றார் இந்த பாடலிலே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.